ஒழுக்கத்தின் அடிப்படையில் தான் மிகப்பெரிய பாடங்கள்லாம் அமைந்திருந்தன. எங்கள் அப்பா அம்மா இவன் நல்லா படிக்கலைன்னா இவன் முதுகு தோலை உரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி உள்ளே விட்டாங்க. இப்போவே அந்த அறிவு சார்ந்த படிப்புகள் இப்போ படிக்கிறாங்க. இந்த காலத்தின் படிப்பின் முறைகள் வேறு, அதை நம்ம ஒப்பிட முடியாது. ஆனால் poongaatru நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். அந்த காலத்து படிப்பு இந்த காலத்து படிப்பு என்று ஒப்பிட்டு பார்த்தால் இந்த காலத்து படிப்பு அந்த காலத்தை விட அறிவில் சிறந்ததாக மிக முன்னேற்றமுடையதாக இருக்குது. அந்த காலத்தில் படிப்பு என்பது ஆரம்ப திசையில் திண்ணை பள்ளிக்கூடங்கள், ஆங்கிலத்தில் எலிமெண்டரி ஸ்கூலும்பாங்க, இப்போ ஆரம்ப பள்ளிங்கிறாங்க. அந்த மாதிரி பள்ளிகளில் தான் நாங்கள் படித்தோம். எலிமெண்ட்ரி ஸ்கூல்னு சொன்னால் 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் நாங்கள் இந்த ஆரம்ப பள்ளியில் தான் படித்தோம். அந்த ஆரம்ப பள்ளியில் ஒரு சாதாரணமான படிப்பு, கணக்கு, அப்போ ஆங்கிலம் கிடையாது எங்களுக்கு. அந்த முதல் வகுப்புகள் எல்லாம் tamil, கணக்கு, இந்த ஆனா அவன் நான் சின்ன புஸ்தகங்கள் இதுதான் அப்போ சொல்லிக் கொடுவாங்க. இப்போ மாதிரி எல்கேஜி யூகேஜி மாதிரி இப்போவே அந்த அறிவு சார்ந்த படிப்புகள் இப்போ படிக்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி ஆத்திச்சூடி, அந்த கொன்றை வேந்தன், இந்த மாதிரியான tamil தான் படித்தோம். டியூஷனுங்கிறது அப்போ ஜாஸ்தி கிடையாது. இப்போ ஈவன் காலேஜில் கூட ஃபிசிக்ஸுக்குன்னு தனியாக சொல்லிக் கொடுக்குறோம், கெமிஸ்ட்ரின்னு தனியாக போகிறாங்க. அப்போ கொஞ்சம் மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு பாடத்தில் குறைவு இருந்தால் அந்த ஆசிரியர், ஏய் நீ வகுப்பு முடிஞ்சவொடனே கொஞ்சம் இரு, நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு 4 பேர் 5 பேர் கணக்கில் வீக்காக இருந்தால், இல்லை ஆங்கிலத்தில் வீக்காக இருந்தால் அவங்கள 4-5 பேருக்கு அவர் அரை மணி நேரம் சொல்லிக் கொடுப்பாரே ஒழிய டியூஷன் மாஸ்டர் அப்படின்னு டியூஷனுங்கிறது அந்த காலத்தில் இல்லை, இப்போ இருக்குது. ஹோம்ஒர்க் எப்படி கொடுப்பாங்கன்னா கடுமையாக கொடுக்க மாட்டாங்க, வெகு எளிதாக இருக்கும். வீட்டுக்கு போனால் ஒரு அரை மணி நேரத்தில் ஹோம்ஒர்க்கை நல்லா முடிச்சிடலாம். முடித்த உடனே அந்த நோட்டை மூடிட்டு மறுநாளைக்கு எப்படா பள்ளிக்கூடம் திறக்கும், ஓடி போய் ஆசிரியர்கிட்ட காட்டி நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்லணுங்கிற ஆசை வரும். இப்போ ஹோம்ஒர்க்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படியே அவன் அலறிடுவான், அப்படி ஹோம்ஒர்க். அப்போ வகுப்புலையும் கொஞ்சம் பேர் தானே, இப்போ மாதிரி 60-70 பேர் கிடையாது, 30-40 பேர் ஒரு வகுப்பில். ஒவ்வொரு மாணவனை பற்றியும் ஆசிரியருக்கு முழுமையாக தெரியும். அவன் யார், என்ன, எந்த வகுப்பு, என்ன பெற்றோர்கள் யார், எல்லாம் தெரியும். அதனால் ஒரு பையன் வரலன்னு சொன்னால் இப்போல்லாம் யாரும் லட்சியம் பண்ணுறதில்லை. அப்போது ஒரு பையன் வரலன்னா, ஏய் பாண்டியன் வரலையே என்ன, ஒரு ஆளை கூப்பிடுவார், வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வா, கூப்பிட்டு வான்னு. ஏன்னா அவர் அவனுக்கு உடம்பு சரியில்லையோ அப்படிங்கிற கவலையில் அனுப்புவார். அங்கே போய் அவன் சும்மா விளையாடிக்கிட்டு இருந்தானா கூப்பிட்டு வந்துடுவார். இல்லைன்னா சார் அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆசிரியரே போயிடலாம். அப்படி மாணவர்கள் வரவில்லை என்றாலும் ஆசிரியர்கள் அது கவலைப்பட்டார். கவலைப்பட்டு என்னன்னு பார்த்தார். இப்போ வந்து அடிக்கடி பத்திரிகையில் பார்க்குறோம், ஆசிரியர் அவனை அடித்தார், இல்லை வைதார் அப்படின்னு சொல்லி உடனே ஆசிரியர்கள் மேலே நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறார்கள் அடிக்கடி பத்திரிகையில் பார்க்குறோம். எங்கள் அப்பா அம்மா எங்களை கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறப்போ, இவன் நல்லா படிக்கலைன்னா இவன் முதுகு தோலை உரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி உள்ளே விட்டாங்க. அப்போ ஆசிரியர்கள் மீது பெற்றோர்கள் அளவு கடந்த நம்பிக்கை வச்சு தந்தார்கள். நம்ம பையனை நன்றாக உருப்படியாக ஒழுங்காக பிற்காலத்தில் வருவதற்கு இந்த ஆசிரியர் தான் துணையாக இருப்பார் என்று பெற்றோர்கள் நம்பினார்கள். அதனால் ஆசிரியர் அடித்தாலோ வைத்தாலோ அது மாணவனுடைய நன்மைக்காக என்று பெற்றோர்கள் கருதினார்கள். அப்போல்லாம் ஒரு பெரம்பு வச்சு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, கிளாஸ் ஆரம்பித்த உடனே ஒரு பையனை கூப்பிடுவார், போய் ஒரு பெரம்பை வாங்கிட்டு வாம்பார். அந்த பெரம்பை பார்த்தாலே எல்லாருக்கும் பயம் வந்துடும், சரி நம்ம தப்பு பண்ணால் அடிச்சிடுவார்னு. பாடங்கள் ரொம்ப கடுமையாக இருந்ததில்லை. ஒழுக்கத்தின் அடிப்படையில் தான் மிகப்பெரிய பாடங்கள்லாம் அமைந்திருந்தன. ஆனால் இப்போ வந்து எல்கேஜியிலேயே எழுத படிக்க தெரியணும்னு சொல்கிறாங்க. அது எவ்வளவு தூரம் சரி என்று எனக்கு தெரியாது. அந்த காலத்தில் 5 வயசு முடிஞ்சு சேர்க்கிற பொழுது ஓரளவு முதிர்வு இருந்தது. பாடங்களை எளிதில் தெரிந்து கொள்கின்ற அந்த அறிவு திறன் இருந்தது. இப்போ வந்து 3ஆம் கிளாஸ்லேயே இப்போ நான் பார்க்குறேன், பார்ட்ஸ் ஆஃப் அ ஃப்ளவர் அப்படின்னா அவன் பராமல் படிச்சுக்கிட்டு இருக்கான். Parts of flower, parts of ஃப்ளவர்னு ஒரு பூவை கொடுத்து இது பால்னா என்ன பண்ணால் இது நரம்பு இது சார்னு லேசாக சொல்லுவான். ஆனால் இந்த காலத்து மாணவர்கள் அந்த சப்ஜெக்டை நன்றாக தெரிந்திருக்கிறாரா தெரியாது, ஆனால் ஆங்கிலத்தை நல்லா சொல்லுவதற்கான பயிற்சியை பெற்றிருக்கிறார்கள். ஆக அந்த காலத்தின் படிப்பின் முறைகள் வேறு இருந்தது, இந்த காலத்தின் படிப்பின் முறைகள் வேறு. அதை வந்து நம்ம ஒப்பிட முடியாது. ஆனால் இந்த காலத்து படிப்பு உயர்ந்ததாக இருக்கிறது, நல்ல ஆற்றல் அறிவு படைத்ததாக இருக்கிறது. அப்போ எளிமையாக, ரொம்ப தமிழில் எளிமையாக ஆசிரியர்கள் உறவு இப்படி இருந்தது.
இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது அப்போ பள்ளிக்கூடம் போகிறது சந்தோஷமாக இருந்தது. இப்போது அப்படி சந்தோஷமாக இருக்காங்கிறது எனக்கு தெரியாது. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.